விழுப்புரம் வழியாக சென்னைக்கு வர வேண்டிய தென் மாவட்ட ரயில்கள் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. சில ரயில்கள் மாற்றுப்பாதையில் செல்கின்றன, சில ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பெஞ்சல் புயல் தாக்கத்தால் பெய்த கனமழை காரணமாக விக்கிரவாண்டி முண்டியம்பாக்கம் இடையே ரயில்வே பாலத்தை ஒட்டிய மழை நீர் அளவு அபாய கட்டத்தை எட்டியது. இதன் காரணமாக இப்பாலம் வழியாக ரயில்கள் இயக்குவது நிறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 36 விரைவு ரயில்கள் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி உழவன், மன்னை, கம்பன், கன்னியாகுமரி, சென்னை, பாண்டியன் மற்றும் அந்தியோதயா ரயில்கள் அனைத்தும் காட்பாடி வழியாக சென்னைக்கு சென்றன. ராமேஸ்வரத்திலிருந்து அயோத்தியா செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் விழுப்புரத்தில் இருந்து காட்பாடி வழியாக அயோத்தியா செல்கின்றது. அதேபோல் சென்னை எழும்பூரிலிருந்து திருச்சி வரும் சோழன் எக்ஸ்பிரஸ், திருச்சியிலிருந்து சென்னை செல்லும் சோழன் எக்ஸ்பிரஸ், விழுப்புரத்திலிருந்து தாம்பரம் செல்லும் ரயில், பாண்டிச்சேரியிலிருந்து சென்னை செல்லும் ரயில், வந்தே பாரத், தேஜாஸ் மற்றும் எக்மோரிலிருந்து பாண்டிச்சேரி செல்லும் ரயில்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறு பல ரயில்கள் நேரம் மாற்றம் செய்யப்பட்டதன் காரணமாகவும் பல ரயில்கள் ரத்து செய்யப்பட்டதன் காரணமாகவும் பயணிகள் பெரும் குழப்பத்திற்குள்ளாகி உள்ளனர்.